ஹலோ வீவர்ஸ், வணக்கம். தேவி பாலாவின் தப்பித்தோடு கதையின் தொடர்ச்சியை பார்ப்போம். போன எபிசோடில் ராகினி தன் மகள் புனிதா கிட்ட தன்னோட ஆப்ரேஷனை பற்றி பேசணும். அம்மாவோட நினைவு நாள் வர புதன்கிழமை அன்னைக்கு திதி, அன்னைக்கு உங்கள் பிறந்த நாள்னு ஊர்வசி தன்னோட கணவர்கிட்ட ரமணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு தான் ரமணி உங்கள் மகள் ரூபத்தில் அம்மா உயர போகிற நாள். சரியாக ரமணி உணர்ச்சியோட அதை கேட்டுக்கிட்டு நிற்கிறாரு. இந்த பாகம் புனிதா வந்ததும் தன் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் விவகாரத்தை சொல்லிவிடலாம் என காத்திருந்தாள் ராகினி. மனசுக்குள் என்றைக்கும் இல்லாத தவிப்பு. அம்மாவின் திதி, ரமணியின் பிறந்த நாள், அவர்களது வாழ்க்கையை புரட்டி போட்ட நாள். நானே அவரை முழுசாக பார்த்ததில்லை. நீ விதவை, இந்த வயசில் உனக்கு எல்லாம் அவசியமாக தான் இருக்குது. அன்று புரியாத அதன் வீரியம் இப்பொழுது புரிகிறது. நான் கண்மணியை கல்யாணம் செஞ்சுக்க போகிறேன். நீ நினைக்கிற மாதிரி அந்த சுகத்துக்காக இல்லை. நான் மரத்து போயாச்சு. தப்பாக பேசி பெத்த தாயை சாகடிச்சவனி. என் உடம்புல உணர்ச்சி அந்த நொடியில் செத்தாச்சு. எந்த உறவும் வேண்டாம், பரிவும் பாசமும் போதும்னு சொல்கிற ஒரு தீ போதும். எனக்கு அது தாமதமாக கிடச்சிருக்கு. இதுதான் வாழ்க்கை. ஒரு மனைவி ஆம்பளைக்கு அடுத்த தாயாக இருக்கணும். நீ தாய்ங்கிற வார்த்தைக்கே கலங்கம். நான் உன் மகள்மா. என்னை நம்பாம எனக்கு சுதந்திரமும் தராம என்னை ஏன் அடிமையாக வச்சிருக்கே? நீ ஒரு தாய்ங்கிறது உனக்கு மரத்து போச்சா? இல்லை தாய்மை உணர்வே உங்ககிட்ட இல்லையா? சவுக்கால் அடித்த கேள்விகள். தன்னை பெற்ற தாய், தன்னை தாயாக்கிய கணவன், தன் வயிற்றில் பிறந்த மகள், மூன்று பேருமே என்னை ஒரு தாயாக ஏற்கவில்லை. தினகரும் பலமுறை நாசுக்காக குத்தி காட்டியதுண்டு. கோபால் இந்திரஜாவும் ஜாடை மாடையாக பேசினார்கள். இதோ தாய்மையின் சின்னம். கருவறையை இடிக்கும் நேரம் வந்துவிட்டது. காரணம் என் அம்மா என் வார்த்தைகளால் நொந்து உயிரை விட்டது தானா? என் கணவன் மனசு வெறுத்து வேறொருத்தியை தேடி போக இதுதான் காரணமா? யோசிக்க யோசிக்க தலை சுழன்றது. நேரம் இரவு 10 மணி. இன்னும் புனிதா வரவில்லை. தாமதமானால் வர முடியாமல் போனால் ஃபோன் செய்வாள். ஃபோன் அடித்தது புனிதாதான். அம்மா, அடுத்த வாரம் உணவகம் திறப்பு விழா, நிறைய வேலை இருக்குது. 2-3 நாளைக்கு நான் வீட்டுக்கு வரமாட்டேன். புனிதா, முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் உங்ககிட்ட, நீ வா. இல்லைம்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசலாம், வச்சிடுறேன். உனக்கு படிப்பும் பதவியும் சொந்த காலில் நிற்கிற திமிரும் இப்போ இருக்கலாம். ஒரு தாயை அவமானப்படுத்தினதுக்கு தெய்வம் உன்னை கேட்கும் ஒரு நாள்.
டாக்டரை பார்க்க வந்த ராகினி வந்தாள். ராகினி, புதன்கிழமை ஆப்ரேஷனை வச்சுத்தான் ஆகணுமா டாக்டர்? அதுக்கு முன்னாடியே உங்களை வசதிப்படும்னா வச்சிடலாம் ராகினி. ஆனால் 2 நாள் முன்னால் அட்மிட் ஆகி அப்சர்வேஷனில் இருக்கணும். எதுக்குன்னா வெளியில் இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் எங்கள் மெடிக்கல் கேரில் இருக்கணும். ஆஃபீஸுக்கு போனால் யார்கிட்ட இருந்தாவது தொற்று வாங்கிட்டு வருவீங்க. இப்போவே நீங்கள் லீவ் போட்டுடலாம். அதுக்கு இல்லை டாக்டர், புதன்கிழமை என் அம்மாவோட திதி, அதுக்கு தான். ராகினி, போனவங்க திதியை விட இருக்கிறவங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். அம்மா சென்டிமெண்ட் முக்கியம்தான், அதை விட ஆரோக்கியம் முக்கியம் ராகினி. புதன்கிழமை ஆப்ரேஷன் நடந்தே ஆகணும். திங்கட்கிழமை காலையில் நீங்கள் அட்மிட் ஆகணும், வந்துடுங்க. ராகினி வெளியே வந்தாள். ஆஃபீஸில் லீவ் சொல்லியாகிவிட்டது. நாளை முதல் 3 மாத காலம் மெடிக்கல் லீவ். அவளுக்கு லீவு ஏராளமாக இருந்தது. சம்பளம் போகாது. நேராக ஆஃபீஸுக்கு வந்தாள். தினகரிடம் ஏற்கனவே விவரம் சொல்லியிருந்தாள். நாளை முதல் விடுப்பு என்பதால் பொறுப்புகளை இன்று ஒப்படைக்க வேண்டும். அந்த வேலைகளை தொடங்கினாள். திங்கட்கிழமை அட்மிட் ஆகிறியா ராகினி? ஆகணும்னு டாக்டர் உறுதியாக சொல்லியாச்சு. அம்மா திதி புதன்கிழமை. அம்மா திதி மட்டுமில்லை, ரமணி பிறந்த நாளும் அன்னைக்கு தானே. அவளிடம் பதில் இல்லை. அந்த நாளில் ஆப்ரேஷன் வேண்டாம்னு தோணுதா ராகினி? எந்த கேள்விக்கும் எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை புனிதா. தெரியவில்லை. புனிதா உணவக திறப்பு விழா வேலை இருக்கிற காரணமாக வீட்டுக்கே 2-3 நாளாக வரமாட்டேன்னு சொல்லிட்டா. இந்த விஷயத்தை ஃபோனில் கேட்டு கூட அவளுக்கு கேட்க கூட அவளுக்கு அவகாசம் இல்லை கோபால். திதி காரணமாக புதன்கிழமை இல்லை. நான் இல்லாத காரணமாக நீ வர முடியாது. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறது கூட அனாதை மாதிரி நானாக தான் போய் அட்மிட் ஆகணும் போல இருக்கு. சொல்லி முடித்த போது அழுது விட்டாள். புனிதா வர முடியலைன்னா அவள் வேலை பார்க்குற இடத்துக்கு நீ போய் விவரம் சொல்லு ராகினி. உன் பொண்ணு ஆப்ரேஷன் நேரத்தில் உன் கூட இருப்பா இல்லையா? அவள் சின்ன பொண்ணாச்சே தினகர், அவளுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியணும்? அவளாக ஆப்ரேஷனே பண்ண போகிறா, பக்கத்துணையாக இருக்கிறது என்ன கஷ்டம்? நீ நாளைக்கு போய் விவரத்தை சொல்லு ராகினி. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தினகர். சரி, வேலையை பார்க்கலாம். தினகருக்கு புரிந்தது. ஆப்ரேஷனால் திதியும் ரமணியின் பிறந்த நாளும் கூடி வரும் நாள். ராகினி பேசிய பேச்சால் ரமணிக்கு ஏன் பிறந்தோம் என்ற பிறந்த நாளில் மனசு உடைந்தது அன்றுதான். அம்மாவின் மரணமும் அதே நாளில். சகலத்துக்கும் காரணம்தான் தான் பேச்சிய பேச்சு. அதே நாளில் இன்று கர்ப்பப்பை எடுக்கிறார்கள். செய்த தப்புக்கு தண்டனையை அதே தினத்தில் தெய்வம் முடிவு செய்து விட்டதா? அந்த குற்ற உணர்ச்சியில் கொந்தளிக்கிறாள் ராகினி. அன்று ராகினி வீடு திரும்ப இரவு 9 ஆகிவிட்டது. எதுவும் சாப்பிட பிடிக்கவில்லை. பாலை காய்ச்சி குடிக்க கூட உடம்பில் தெம்பில்லை. அப்படியே படுத்து விட்டாள். கண்களை மூடினாள். அம்மாவும் ரமணியும் மாறி மாறி வந்தார்கள். உறக்கமே விடுபட்டு போனது. தினகர் சொன்னதைப் போல் மறுநாள் புனிதாவை போய் பார்ப்பதென முடிவு செய்துவிட்டாள். அவளது உணவகம் இருக்கும் இடத்தை புனிதா சொல்லியிருந்தாள். அதனால் நிச்சயமாக புனிதா அங்கே தான் இருப்பாள். ஃபோன் செய்து பார்த்தாள். சுவிட்ச் ஆஃப் என வந்தது. நேரில் போய் பார்த்து விடலாம் என ராகினி புறப்பட்டு விட்டாள். அதே நேரம் உணவகத்தில் தான் புனிதாவும் ஊர்வசியும் இருந்தார்கள். முழுமையாக தயாராகிவிட்டது. புனிதா பிரமிப்பிலிருந்து விடுபடவே இல்லை.
மேம், தேதி குறிச்சாச்சா? புதன்கிழமை புனிதா. அந்த நாள் பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது மேம். என்ன விசேஷம்? ஒன்று, உன் பாட்டி காலமான நாள். இந்த முறை திதியும் அதே நாளில் வருது புனிதா. மேம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்கிறேன். இன்னொரு விசேஷம் அதே நாளில் வருது. அது என்னன்னா, புதன்கிழமை உனக்கு நான் சொல்கிறேன். உன் பாட்டியோட சமையல் குறிப்புத்தான் நமக்கு முதல் மூலதனம். அப்புறம்தான் பணம் கிடைக்கும். உங்கள் பாட்டி பேர் தான் பணம் கடைக்கும். உங்கள் பாட்டி பேர் தான். போர்டு பாத்தியா? பிரம்மாண்டமான பெயர் பலகை. கடையில் பல இடங்களில் அன்னபூரணி என்ற பெயர். விளம்பர நோட்டீஸ் ஆங்கங்கே. ஹார்டிக்ஸ் என எங்கும் அன்னபூரணி மயம். அன்னைக்கு உங்கள் பாட்டியோட உருவப்படத்தை திறக்க போகிறோம், பார்க்குறியா? பேக் செய்து வைத்திருந்த படத்தை பிரித்தாள் ஊர்வசி. பாட்டியின் படம். குழந்தை காலத்தில் பார்த்த முதல் முகம். மறக்கவில்லை. புனிதாவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு புனிதா அழுதுவிட்டாள். மேம், எனக்கு பூரிப்பாக இருக்குது. ஆனால் கூடவே ஒரு கேள்வியும் வருது. கேளு புனிதா. பாட்டியோட சமையல் குறிப்பு பெரிய பொக்கிஷந்தான், நான் மறுக்கலை. எனக்கு அவங்க எழுதி வச்சது சொத்து. ஆனால் உங்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க? கடைக்கு அவங்க பேரை வச்சு அவங்க உருவப்படத்தை திறந்து, அதுவும் அவங்க நினைவு நாளில். என்ன மேம் இது? அவங்களை உங்களுக்கு தெரியுமா? அந்த தெய்வத்தை பார்க்குற பாக்கியம் எனக்கு இல்லை. ஆனால் மிகப்பெரிய ஒரு சொத்தை அவங்க எனக்கு தந்தாங்க. கடை திறக்கிற அன்னைக்கு உன் பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். காரில் புறப்பட்ட ராகினி ஏறத்தாழ கடையை நெருங்கி விட்டாள். நாம் ஆஃபீஸுக்கு போகலாம் புனிதா, அங்கே டீம் வந்திருப்பாங்க. காரில் இருவரும் ஏறி புறப்பட இவர்கள் கார் போனதும் ராகினியின் கார் கடை முன்னே நின்றது. பிரம்மாண்ட பெயர் பலகை கண்களை உறுத்தியது. அன்னபூரணி உணவகம். தமிழ் ஆங்கிலத்தில் இரண்டிலும் பெயர் பலகை. அம்மா பேரில் உணவகமா? புனிதா நடத்த போகிற உணவகங்கிற காரணமாக அம்மா பேரா? இவ சொல்லியிருப்பாளா? பணம் போடுறது யாரோ? ஒரு ஊர்வசி புனிதா சொல்கிற பேரை எப்படி வைக்க முடியும்? சரி, அன்னபூரணிங்கிற பேர் அவங்க குடும்பத்தில் வேறு யாருக்கும் இருக்கக்கூடாதா? உள்ளே வந்தால் உணவகம் சர்வதேச தரத்திலும் மிரட்டியது. பணத்தை வாரி இறைத்திருப்பது தெரிந்தது. முன்பின் தெரியாத என் மகளுக்காக ஒருத்தி இத்தனை பெரிய முதலீடு செய்வாளா? ஆட்களை நெருங்கி புனிதா பற்றி கேட்க, அவங்க பாஸ் மேடத்தோட இப்போ தான் ஆஃபீஸ்க்கு போனாங்க, நிறைய வேலை இருக்குது, புதன்கிழமை உணவகம் திறக்கணும் இல்லையா? புதன்கிழமையா? உச்சந்தலையில் அடித்தது போல இருந்தது ராகினிக்கு. அம்மாவின் திதி, ரமணியின் பிறந்த நாள், கடை திறப்பா? கடைக்கு அம்மாவின் பெயர், அம்மாவின் நினைவு நாள், கடை திறப்பு. அதில் புனிதாவுக்கு பெரும் பங்கு. எப்படி எப்படி தடுமாறி விழப்போனாள் ராகினி. அந்த நபர் வந்து பிடித்தான். அம்மா கீழே இந்த படம் இருக்கு பாருங்க.
பார்சல் பிரித்து புனிதாவுக்கு ஊர்வசி காட்டிய படம். மூடிய காகிதம் காற்றில் பிரிய அதில் தடுக்கி விழப்போன ராகினி படத்தை பார்க்க மின்சாரம் பாய்ந்தது. மிகப்பெரிய அம்மாவின் படம். இத்தனை பெரிய படமா? அதை உற்று பார்த்தாள். நான் இந்த வீட்டை விட்டு போறேன். இங்கே உள்ள எல்லாத்தையும் என் மகள் உள்பட இங்கே தான் விட்டு விட்டு போறேன். என் அம்மா படத்தை மட்டும் எடுத்துட்டு போறேன். என் சொத்து இந்த தாய் மட்டும்தான். ரமணி எடுத்து போனது இந்த படத்தை தான். அதை பெரிதாக்கி இன்னும் டிஜிட்டல் வடிவில் அழகு கூட்டி பெரிதாகிவிட்டது. மெல்ல வெளியே வந்தாள் ராகினி. அவளது பல கேள்விகளுக்கு விடை தெரிய தொடங்கிவிட்டது. ஏன் புனிதாவுக்கு இத்தனை பெரிய வாழ்வு திடீரென்று வந்தது? யார் அவளை தாங்கி பிடிக்கிறார்கள்? என்ன காரணம்? ஒரே பதில்தான், இதுதான். ரமணி, ரமணி, ரமணி. ஆஃபீஸுக்கு இருவரும் வந்து வேலைகளை பார்க்க ரமணியின் ஃபோன் வந்தது. ஊர்வசி உள்ளே போயிருக்க புனிதா எடுத்தாள். கண்மணியிடம் கொஞ்சம் பேசணும், உடனே வரியா கண்மணி? இது ஊர்வசி மேம் ஃபோன். கண்மணின்னு யாரும் இல்லை, ராங் நம்பர். எடுத்தது தன் மகள் புனிதா என ரமணிக்கு தெரிந்து விட்டது. அதற்குள் ஊர்வசி வந்து விவரம் கேட்டு வாங்கி கொண்டாள். நான் உடனே உடனே வரேன் ரமணி. ஊர்வசி புறப்பட்டு போக ரமணி என்ற சொல் புனிதாவை தாக்கியது. என் அப்பா பேரும் ரமணி தானே, இது அவர்தானா? முன்பொரு முறை இந்த குரலை போனில் கேட்டதும் உடம்பை என்னவோ செய்தது. இப்பொழுதும் அதே உணர்வு. என் அப்பா தானா? பாட்டியின் பெயர் கடைக்கு, பாட்டியின் திதி நாளில் கடை திறப்பு, பாட்டியின் மிகப்பெரிய படத்திறப்பு. அதே நாளில் என் அம்மா பாட்டியை பற்றி ஒரு நாள் கூட பேசியதில்லை. தன்னை பெற்ற அம்மாவாக இருந்தாலும் ஆனால் அப்பாவுக்கு பாட்டி தெய்வம். மாமா சொல்லி தெரியும். பாட்டிக்கு பிள்ளை இருந்தும் மாப்பிள்ளையான அப்பா பேரில்தான் உயிர். உங்க அப்பா ரொம்ப நல்லவர் புனிதா. அந்த மாதிரி இரக்க குணம், பாசமும் கருணையும் கோபமே படாம மனுஷங்களை நேசிக்கிற இயல்பும் யாருக்கும் வராது. நிறுத்துங்க மாமா, உங்க உத்தமர் தான் கட்டின மனைவி பெற்ற மகளை விட்டு விட்டு இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரா? உங்க அம்மா ஏதோ சொல்ல வந்த மாமா அத்தை தடுத்ததால் நிறுத்தி கொண்டார். உங்க அம்மா மகள்னு கூட பார்க்காம உன்னை டார்ச்சர் பண்ணின மாதிரி உங்க அப்பாவையும் பண்ணியிருக்கலாம் இல்லையா? வீட்டை விட்டு வெளியே வர்றது நியாயம்னு நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பா நினைக்கக்கூடாதா? அவளுக்கு பழைய பேச்சுகள் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வந்தது. இது என் அப்பாவா? எனக்கு விடுதலை தர, என்னை சுதந்திரமாக வாழ வைக்க இந்த ஊர்வசி மேமை அனுப்பி எனக்கு வெளிச்சம் தந்தது என் அப்பா தானா? பார்ட்னர் என்று ஊர்வசி மேம் சொல்லி இதுவரை என் கண்ணில் காட்டாமல் வைத்திருப்பது என் அப்பாவையா? அப்படியானால் யார் இந்த ஊர்வசி மேம்? என் அப்பாவின் இன்னொரு மனைவியா? உடம்பே ஒரு மாதிரி சூடாகிவிட்டது புனிதாவுக்கு. நான் ஒரு தேவதையாக மெட்ராஸாக மென்டராக நினைக்கும் ஊர்வசி மேம் என் அம்மாவுக்கு துரோகம் செய்த பெண்ணா? நான் வெறுக்கும் அப்பாவுக்கு அதற்கும் காரணமான இந்த ஊர்வசி மேமுக்கு என்னை உச்சியில் தூக்கி வைக்கப் போகிறார்களா? இல்லை, இது கூடாது. இதுதான் நிஜமென்றால் இதை நான் ஏற்கக்கூடாது. எனக்கு இதில் இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சாகணும். நெருப்பி நின்றாள் புனிதா. வேகமாக வெளியே வந்தாள். அதே நேரம் வீட்டுக்குள் நுழைந்தாள் ஊர்வசி. ஏற்பாடுகளை பற்றி கேட்டான் ரமணி. நீங்க ஒரு தடவை பார்த்துடுங்க ரமணி. அம்மா படம் உயிரோட்டமாக வந்திருக்கு ரமணி. வரும் மனசுல களங்கமில்லாத தெய்வம் அம்மா. அதை விட பெருசு அவங்களை கண்ணால கூட பார்க்காத நீ பெத்த மகளை விட அவங்களுக்கு கௌரவம் தரிய கண்மணி. அதுவே அவங்களுக்கு செலுத்துகிற மிகப்பெரிய அஞ்சலி. சரி, ஏன் அவசரமாக கூப்பிட்டீங்க ரமணி? உணவக திறப்பு விழாவுக்கு புனிதாவோட அம்மாவை கூப்பிட போறியா? ராகினின்னு சொல்ல மாட்டீங்களா? என் மனைவிங்கிற தகுதியை அவ இழந்தாச்சு. என் மகளோட அம்மா அவ்வளவுதான். உங்களுக்கு தானே, உங்களுக்குள்ளேயே 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் புனிதாவுக்கு ராகினி அம்மா. அவங்க மகளோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நாள் வர புதன்கிழமை புனிதாவும் தன் அம்மா வரணும்னு ஆசைப்படுவா இல்லையா? எனக்கு புரியுது கண்மணி. புனிதா கூப்பிடட்டும், நீ வண்டி அனுப்பு, நான் வரலை. என்ன ரமணி பேசுறீங்க? நீங்கள் தான் கடைக்கு முதலாளி. உங்கள் அம்மாவுக்கும் மேலாக நீங்கள் நினச்ச தாயோட பேரில் கடை. உங்கள் மகள் உயரணும்னு நீங்கள் கண்ட கனவு பழிக்க போகிற நாள். அம்மா திதி, உங்கள் பிறந்த நாள். அம்மா படத்தை உங்கள் கையால் திறக்க வேண்டாமா? நீங்கள் வராமல் எப்படி ரமணி? இரு கண்மணி, மூச்சு விடாமல் பேசுகிற நீ. நானும் புனிதா அம்மாவும் 15 வருஷங்கள் கழித்து பார்க்க போகிறோம். புனிதாவுக்கு அப்பானா வெறுப்பு. அவள் பார்க்க போகிறோம். அவள் மனசில் அம்மாவை விட்டுட்டு ஓடின துரோகின்னு என்னை பற்றி பதிவாயிடுச்சு. அந்த துரோகி வெளியில் வர காரணம் நீ. உன்னால் இன்னைக்கு அவள் வாழ்க்கை தொடக்கம். அவளால் இதை ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க விடுவாளா அவளோட அம்மா? சந்தோஷமான ஒரு நாள் கலகத்தில் முடியும்னா இத்தனை நாள் நாம் பட்ட பாடெல்லாம் வீணாக போகணுமா? என் பிறந்த நாளை விடு, அது என்னைக்கோ சோகமாக முடிஞ்சாச்சு. ஆனால் அம்மா பேரில் வச்சு அம்மா படம் திறக்கிற நேரம் மங்களமாக சந்தோஷமாக பொங்கி வழி அனுப்ப வேண்டாமா? இதுக்காக 3 மாதமாக உழைச்சது நீ. அதை 3 நிமிஷத்தில் வீணாக்கணுமா கண்மணி? யோசிச்சு பாரு. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை தெரிஞ்சுத்தானே ஆகணும் ரமணி. தெரியட்டும், அது அம்மாவோட திதி நாளில் தெரிய வேண்டாம். சொல்கிறதை புரிஞ்சுக்கோ கண்மணி. அம்மா என்னை மாப்பிள்ளையாக பார்க்கலை, மகனாக பார்த்தாங்க. அதுவும் வளர்த்த மகனாக பார்க்கலை, பச்சை குழந்தையாக பார்த்தாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை நடந்தது. சோறு ஊட்டினாங்க. மனசில் எந்த விகாரமும் கிடையாது. அவள் இல்லாத நேரம்தானே இதெல்லாம் நடந்திருக்கும். அவள் கண் முன்னாலே எல்லாம் நடந்தது. நீ விதவை, இந்த வயசில் உனக்கு எல்லாம் வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு மகள் தன் தாயை பார்த்து பேசினால் அந்த தாய் உயிரோடு இருப்பாளா? என் பிறந்த நாள் அம்மாவோட இறந்த நாள். பாசம் காட்டின விகல்பம் இல்லாத பெண்ணி, எதையும் விகாரமாக பார்க்க தெரியாத அன்னபூரணி. அம்மாவோட அடுத்த வாரிசு நமக்கு கல்யாணம் நடந்து 15 வருஷம் ஆச்சு. நமக்குள்ளே ஏதாவது நடந்திருக்கா? என் நிபந்தனையை நீ ஏற்றுக்கிட்டு தானே இந்த கல்யாணம் நடந்தது. உனக்கு தாயா ஆசையா இருக்காதா? கண்மணி, உன்னை விட பெரிய தியாகி யாரு?
என் மகளா நான் புனிதாவை நினைக்கிற காரணமாகத்தானே அவளுக்காக இத்தனை பாடுபடுறே. அதெல்லாம் வீண் போக வேண்டாம். நான் வரலை. ஆயுள் முழுக்க என் மகள் என்னை வெறுத்தாலும் தப்பில்லை. அவ உயரணும் கண்மணி. இப்படி கதையை முடிச்சிருக்கிறாங்க இந்த பாகத்தில். நம்ம அடுத்த பாகத்தை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். Thank you. Tata, bye bye. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.